Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வெண்டைக்காயை வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். வெண்டைக்காய் பிடிக்காத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி மொறு மொறுன்னு செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 பல் அளவு பூண்டு, உங்கள் காரத்துக்கு தக்கன வரமிளகா, அரை ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா நான் ஊற வச்ச கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். மசால் வடைக்கெலாம் எடுப்போம்ல, அந்த கடலைப்பருப்பு ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு மிக்ஸி சாரில் சேர்த்துக்கலாங்க. நம்ம மசால் வடைக்கு எப்படி நம்ம அரைப்போமோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் முழுசு முழுசாக பருப்பும் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பாத்திரத்தில் இந்த அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பருப்பை நம்ம மாற்றி எடுத்துக்கலாங்க. நல்லா அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு முழுசு முழுசாக நம்ம எடுத்து வச்சுருந்த பருப்பையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நான் ஒரு கிண்ணம் அளவு பார்த்திங்கன்னா கடலை பருப்பு ஊற வச்சு வச்சுருந்தேன். அதுக்கு ஈக்குவலாக பார்த்திங்கன்னா ஒரு கிண்ணம் அளவு வெண்டைக்காவை நான் ஸ்லைஸ் ஸ்லைஸாக நல்லா மெல்லுசாக கட் பண்ணி எடுத்துருக்குறேங்க. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா மெல்லுசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ண வெண்டைக்காவை நம்ம பருப்பு கூட சேர்த்து வடைக்கு தேவையான அளவு பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகா வேணும்னா வரமிளகாவை ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் சுவைக்கேற்ப 1/4 டீஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த வெண்டைக்காய், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம ப்ராடக்ட் பற்றி பார்த்துடலாங்க. 33 சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு, வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா பிசைஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி மீடியம் சைஸ் அளவு எலுமிச்சம்பளம் அளவுக்கு நம்ம மாவு எடுத்து மசால் வடைக்கு எப்படி தட்டுவோமோ அதே மாதிரி தட்டி நம்ம ஒன் போல் ரெடி பண்ணி எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் பார்த்திங்கன்னா மிதமான சூட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி டக் டக்குன்னு தட்டி நம்ம சேர்த்து வடை சுட்டு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் பார்த்திங்கன்னா மீடியம் ஹீட்டில் இருக்கணும். அடுப்பும் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா உள்ளெல்லாம் நல்லா வெண்டைக்காய் வெந்து சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் சுவையான சூப்பரான பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் மசால் வடை. ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா எண்ணெயோட சலசலப்பு நல்லாவே அடங்கிச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக செவந்தோடனே பார்த்திங்கன்னா எண்ணெயிலேருந்து நம்ம வடிகட்டி வடையை எடுத்துக்கலாங்க. குழந்தைங்க பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த வெண்டைக்காயில் உள்ள வளவளப்பு தன்மைக்காண்டி குழந்தைங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியல் சாப்பிடவே மாட்டாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வெண்டைக்காயில் மசால் வடை செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக பார்த்திங்கன்னா சாப்பிடுவாங்க. இந்த மசால் வடையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட வெண்டைக்காவோட வளவளப்பு இருக்கவே இருக்காது. இதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் எல்லாத்தையுமே நான் பொரித்து எடுத்துக்கிறேங்க. வடை சுட்டு எடுத்துக்கிறேன். எல்லாமே பார்த்திங்கன்னா வடை சுட்டு எடுத்தாச்சு. நீங்களும் இந்த வெண்டைக்காய் மசால் வடையை உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு லீவு டைமில் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.